பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தூய்மை பணியாளர்கள் சென்னையில் உள்ள ரிப்பன் பில்டிங்க்கு எதிராக கடந்த பனிரெண்டு நாட்களுக்கு மேலாக தொடர் போராட்டத்துல ஈடுபட்டு வந்தாங்க. அவங்க நேற்று நள்ளிரவு காவல்துறையால கொடுமையான முறையில கைதும் செய்யப்பட்டாங்க. கைது செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் பல்வேறு மண்டபங்கள்ல சென்னையில வந்து அடைக்கவும் பட்டிருந்தாங்க. இந்த செய்தி கேள்விப்பட்ட அண்ணன் சீமான் அவர்கள் ஆஹ் தூய்மை பணியாளர்களை நேரில் சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்து போயிட்டு இருந்திருக்கிறாரு. அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சந்திக்க வர்றாரு அப்படின்னு தெரிஞ்சதும் இந்த காவல்துறை அடைக்கப்பட்டிருந்த, அதாவது மண்டபத்துல அடைக்கப்பட்டிருந்த தூய்மை பணியாளர்களை இடம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி எடுத்த முடிவால ஒரு மிகப்பெரிய சம்பவமே நடந்திருக்கு. நாம் தமிழர் கட்சி த தம்பிகள் வந்து சென்னையில ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை நடத்தியிருக்காங்க. அதாவது பஸ்ல ஏத்திட்டாங்க தூய்மை பணியாளர்கள் எல்லாரையும். அண்ணன் சீமான் அவர்கள் வர்றதுக்குள்ள வேறொரு இடத்துக்கு மாத்திரணும் அப்படின்னு சொல்லி இந்த காவல்துறை எல்லாரையும் பஸ்ல ஏத்தி பஸ் கிளம்புறதுக்கு ரெடியா இருந்தப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய பரப்புரை வாகனத்தை நாம் தமிழர் கட்சி தம்பிகள் ரோட்டுக்கு குறுக்க போட்டுட்டாங்க. முடிஞ்சா நீ பஸ்ஸை எடுத்துக்க எங்களை மீறி அப்படின்னு சொல்லி ரோட்ல போட்டு ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை நடத்தியிருக்காங்க. காவல்துறை முயற்சி பண்ணி அந்த வண்டியை எடுக்கிறதுக்குள்ள இன்னொரு வண்டி வந்து அப்படியே நின்னுச்சு. அந்த வண்டியில இருந்து அண்ணன் சீமான் அவர்கள் இறங்கிட்டாரு. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வர்ற வரைக்கும் அந்த தூய்மை பணியாளர்கள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து போலீசாரிடம் இந்த காவல்துறையினுடைய அராஜ போக்கு எல்லாத்தையும் மீறி அங்க களத்துல நின்னு அண்ணன் சீமான் அவர்கள் வர்ற வரைக்கும் நிறுத்தி வச்சிருந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வர்றாரு, இறங்கி வர்றாரு, என்னடா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. வாகனங்கள்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் போய் தூய்மை பணியாளர்களை அந்த பஸ்ல அடைக்கப்பட்டிருந்த தூய்மை பணியாளர்களை சந்திக்கிறாரு. அப்ப அங்கிருந்து ஒரு அம்மா கீழே இறங்கி வர்றாங்க. அந்த அம்மா கிட்ட அண்ணன் சீமான் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. சீமான் அண்ணன் பேசிட்டு இருக்கும் போதே அந்த அம்மா பாவம் ஒரு ஒரு இப்படி ஒரு ஐம்பத்தைந்து வயது இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஒரு ஐம்பது வயதுக்கு மேலதான் இருக்கும் அவங்களுக்கு. பேசிட்டு இருக்கும் போதே மயங்கிட்டாங்க.
தண்ணி தண்ணி பாட்டில்.
அப்ப சோறு தண்ணி, அதாவது அரெஸ்ட் பண்ணி சோறு தண்ணி, சாப்பாடு, தண்ணி ஏதாவது குடுத்தீங்களா இல்லையா? என்ன மாதிரி நடத்துறீங்க? உண்மையிலேயே கைது செஞ்சுட்டு போனவங்கள வந்து ச- ஒழுங்காதான் நடத்துறீங்களா? அப்படிங்கிற கேள்வி எழுது நமக்கு. அதுக்கப்புறம் வந்து தண்ணியை எடுத்துட்டு வர சொல்றாரு. அண்ணனே வந்து வண்டியில தண்ணி இருக்கும்னு எடுத்துட்டு வர சொல்லி தண்ணி எல்லாம் கொடுத்து, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே ரொம்ப மன வேதனையாக இருக்கு. தூய்மை பணியாளர்கள் ஒரு புறம் இந்த மாதிரியான கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக போராடிய வழக்கறிஞர் நிலவு மொழி செந்தாமரை மற்றும் சமூக செயல்பாட்டாளர் வளர்மதி ரெண்டு பேரும் வந்து கைது செய்யப்பட்டு சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்படுறாங்க. அழைத்து செல்லப்பட்டவங்க வந்து கடுமையாக காவல்துறையால தாக்கப்பட்டதாக அவங்களே சொல்றாங்க.
அடக்கி கூட்டிட்டு வந்து இங்க வச்சு நைட்டு ஃபர்ஸ்ட் நாலு பேர் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன போய் இவங்களுக்கெல்லாம் குப்பாடுறவங்களுக்குலாம் வேலை செய்யறியா அது இதுன்னு கெட்ட வார்த்தையில போட்டு அடிக்கிறாங்க.
இரவு வந்து பெண்களை வந்து காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறை தலைவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. போன மாசம் தான் நினைக்கிறேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் ஒரு வழக்கறிஞர் என்றும் பாராமல் காவல்துறையால இவங்க தாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, அங்க வந்து கைதுக்கு உட்படுத்தப்பட்ட சாதாரண சாதாரண விளிம்பு நிலை மக்களாக இருக்கக்கூடிய இந்த துப்புரவு பணியாளர்கள் என்ன மாதிரியான கொடுமைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற கேள்வி எழுது இந்த இடத்துல. குறிப்பாக இந்த வளர்மதி என்கிற பெண் வந்து காவல்துறையால தாக்கப்பட்டதுக்கு என்ன காரணம் சொல்லப்படுது அப்படின்னா, அவங்க வந்து போராட்ட களத்துல ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த திமுக ஆட்சிக்கு எதிராகவும் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணதுனால போலீசார் வந்து வளர்மதி அவர்களை தாக்கியதாக சொல்லப்படுது.
அதை எல்லாத்தையும் இனிமே நீயே அள்ளி போடு. இந்த காவல்துறையை வச்சு ஆட்சி நடத்திக்க. அடுத்து ஓட்டு வேணும், நான் உங்களுடன் முதல்வர்னு வந்து எட்டி பாத்துறாத. இந்த மக்கள் தொடப்பக்கட்டையை வந்து ரோட கூட்டுறதுக்கு மட்டும் பிடிக்க மாட்டாங்கன்னு நம்புறோம். நீதிமன்றம் நீ.
இந்த வளர்மதி அவர்கள் மேல வந்து அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டது. அப்படி குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டப்போ வளர்மதிக்கு ஆதரவாக சமூக ஊடகங்கள்ல குரல் கொடுத்தவர் யாருன்னா ஸ்டாலின் அவர்கள். அதிமுக காலகட்டத்துல போராடினாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல குண்டர் சட்டம் போட்டப்ப வாய்கிலேயே பேசின நம்ம முதலமைச்சர் அவர்கள் இப்ப அவருடைய ஆட்சி காலகட்டத்துல இவருடைய ஆட்சியை வந்து எதிர்த்து பேசிட்டாங்க அப்படின்றதுக்காக காவல்துறையை ஏவி அவங்கள வந்து தாக்க வைக்கிறதா அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல நிறைய விவாதங்கள் எழுந்து வருவதை நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த வளர்மதி என்கிற சமூக ஆர்வலரையும் நிலவு மொழி என்கிற வழக்கறிஞரையும் வண்டியில கூப்பிட்டுட்டு ஸ்டேஷன் ஸ்டேஷனா வந்து இந்த காவல்துறை வந்து அலக்களிச்சிட்டு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் காவல்துறை வந்து இவர்களை தாக்கியதாகவும் சொல்லப்படுது. அவருடைய நண்பர், அந்த வழக்கறிஞருடைய நண்பர் வந்து கேட்கிறாரு காவல்துறை அதிகாரிகள்ட்ட, அவங்கள ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போங்க, அவங்க முடியாம படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் முறையிடும் போது அங்க இருந்துகிட்டு ஒரு ஆண் காவலர் சொல்றாரு, ஏ இழுத்துட்டு வாங்க அப்படிங்கிறாரு. இழுத்து
வரேண்ணே வரேண்ணே நான் முடியாம உள்ள படுத்திருக்காங்க. எங்க ஃப்ரெண்டுண்ணே, எங்க ஃப்ரெண்டு. ஆ கூப்பிடுங்க. இழுத்துட்டு வாங்களா? இழுத்துட்டு வரணுமா? ஏன் எடுப்பாவா? இழுத்துட்டு வரணுமா? இழுத்துட்டு வரணுமா? ஐயா இழுத்துட்டு வரணுமா? இழுத்துட்டு வரணுமா?
வர்றதுக்கு அவங்க என்ன ஆடா மாடா? அவங்க ஒரு வழக்கறிஞருங்க. கைது நீங்க கைது பண்ணி வச்சிருக்கிறது ஒரு வழக்கறிஞரை, அவங்களை இழுத்துட்டு வா, ஆட்ட மாட்டை இழுத்துட்டு வர்ற மாதிரியா அப்படியா நடத்துவீங்க? ஒரு வழக்கறிஞரையே இந்த மாதிரி நடத்துறீங்க. ஒரு சமூக செயற்பாட்டாளர், இவங்கெல்லாம் நன்கு அறிந்தவர்கள், இவங்களையே நீங்க இந்த மாதிரி நடத்துறீங்கன்னா உள்ள மண்டபத்துல அடைச்சு வச்சிருக்கிற அந்த தூய்மை பணியாளர்கள்ட்ட நீங்க எப்படி நடந்துக்குவீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து எழுது.
தோல்வி அடைந்து அடைந்திருந்த நிலையில் தற்போது அவர்களை கைது செய்து வருகின்றனர். குறிப்பாக இன்று மதியத்திலிருந்தே பல்.
கிட்டத்தட்ட பனிரெண்டு நாட்களுக்கு மேல அற வழியில எந்த விதமான பிரச்சனையும் பண்ணாம, வன்முறைகளை வந்து கையில் எடுக்காம, அற வழியில அமைதியான வழியில தேசிய கொடியை கையிலேந்தி போராடிய தூய்மை பணியாளர்களை இந்த அரசு அடக்கி ஒடுக்கி இருக்கிறது. ஒரு சில தாய்மார்கள் விடக்கூடிய கண்ணீரெல்லாம் நம்மளால பார்க்க முடியல. ஒரு தாய் அப்படியே உட்கார்ந்துருக்காங்க, அவங்களால பேச முடியல, அப்படியே மூச்சு விட முடியல, அப்படியே மயங்குற நிலையில உட்கார்ந்துருக்காங்க. அதை பார்த்து நம்மளால கடந்து செல்ல முடியல. ஒரு தாய் சொல்றாங்க, நாங்க கொள்ளையடிக்கல, திருடல, வேர்வை சிந்தி உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், ஒவ்வொரு ரூபா காசுக்கும் நாங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லும் போது விளிம்பு நிலை மக்கள் அவங்கள வந்து கை கொடுத்து தூக்க வேண்டியது வந்து இந்த அரசாங்கத்தினுடைய கடமை.
வேலை தானே கேட்குறோம். எங்க பிள்ளைங்களை காப்பாற்றணும், நாங்கள் சாப்பிடணும், வாடகை கொடுக்கல, எங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைக்கு நாங்கள் இங்கே வந்து உக்காடுறோம். நாங்கள் என்னம்மா தப்பு பண்ணோம்? வேற எதனா தப்பு பண்ணோமா சொல்லுமா? உன் வேர்வை தண்ணி சிந்தி சாப்பிட்றோம்மா, எவ்வளோ குப்பாடுறோம். இன்னைக்கெல்லாம் நாங்கள் மாடு மாரி உழைக்கிறோம். எங்கள் வேர்வையை பிடிங்கிற மாதிரி அரசாங்கம் மாதிரி பண்ணுறாங்களே, எங்கள் பாவத்தை எடுத்து கொட்டிக்கிறாங்களே, நாங்கள் என்ன பாவம் பண்ணோம்?
இதை வந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்ப நந்தனம் கல்லூரி மாணவர்கள்லாம் இறங்கி கல்லூரிக்கு வெளியில தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக போராட ஆரம்பிச்சிருக்காங்க. மாணவர்களும் பொதுமக்களும் இந்த போராட்டத்தை வந்து கையில் எடுத்தால் அவர்களுக்கான நீதி வந்து கொடுக்கப்படும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்துல இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் உண்மையான தலைவன் யார் அப்படிங்கிறத நம்மளால அஹ், பிரிச்சு பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது பனையூர்ல உட்காந்துக்கிட்டு இந்த தூய்மை பணியாளர்களை அங்க வர சொல்லி போட்டோ ஷூட் எடுத்து வீடியோ ஷூட் எடுத்த விஜய் எங்க? அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஒரு மண்டபத்துல அடைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்கள நேர்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லி களத்துல போய் இறங்கி நின்ன அண்ணன் சீமான் எங்க? சீமான் அண்ணன் இதோட இந்த தூய்மை பணியாளர்களுக்கு மூணாவது முறையா போய் நிக்கிறார் களத்துல. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, மூணாவது முறையாக போய் நிக்கிறார். இது மாதிரியான சூழ்நிலைகள் தான், இது மாதிரியான பிரச்சனைகள் தான் உண்மையான தமிழ் உண்மையான அஹ், தலைவனை வந்து நமக்கு வந்து அடையாளப்படுத்தும். அப்படி அடையாளப்படுத்தும் போது இந்த தமிழ் இனம் கரெக்டா வந்து அந்த தலைவனுடைய கையை இறுக பற்றி கொள்ளணுங்கிறதுல நமக்கு மாற்று கருத்தே இல்லை. அப்படி அண்ணன் சீமான் அவர்களை இந்த தமிழ் சமுதாயம் இறுக பற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையோடு இந்த காணொலியை முடிக்கிறேன். வெற்றி பெற வேண்டும் இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் என்று சொல்லி அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.